அண்ணாமலை சென்ற இண்டிகோ விமானத்தில் திடீர் சிக்கல், மதுரையில் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. நேற்று மதியம் பனிரெண்டு நாற்பது மணிக்கு சென்னை விமான நிலையத்திலிருந்து இண்டிகோ விமானம் மூலம் மதுரைக்கு புறப்பட்டு சென்றார் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை. அந்த விமானத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்தார்கள். இந்த நிலையில் சென்னையிலிருந்து புறப்பட்ட இண்டிகோ விமானம் மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு மதுரை விமான நிலையத்தில் தரையிறங்கியது. ஆனால் விமான ஓடுபாதையில் சக்கரம் தரையிறங்கிய போதும் அடுத்த நிமிடமே மீண்டும் விமானம் வானத்தை நோக்கி பறக்க தொடங்கியது. இதனால் அண்ணாமலை உள்பட அனைத்து பயணிகளும் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அப்போது விமான பைலட், யாரும் அச்சப்பட வேண்டாம், விமானத்தில் வெப்ப அலைகள் அதிகமாக உள்ளது, அதனால் தரையிறக்க முடியவில்லை, சிறிது நேரம் வானத்தில் விமானத்தை ஓடவிட்டு அதன் பிறகு மீண்டும் கீழே இறங்கலாம் என்று சொல்லிவிட்டு பதிமூன்று நிமிடங்கள் வானத்தில் வட்டம் அடித்த நிலையில் பின்னர் விமானம் கீழே இறங்கியுள்ளது. அதன் பிறகு அண்ணாமலை உள்ளிட்ட அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டபடி விமானத்திலிருந்து கீழே இறங்கியுள்ளார்கள். இந்த சம்பவம் நேற்று மதுரையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, எதிர்பாராத அதிரடி திருப்பம். அதிமுக பாஜக கொடிகளுக்கு மத்தியில் பறந்த தவெக கொடி. தமிழக அரசியலில் வீசப்போகும் புதிய புயல். உச்சகட்ட அதிர்ச்சியில் மு க ஸ்டாலின். கரூர் சம்பவம் தமிழக வெற்றிக் கழகத்தை நிலை தடுமாற வைத்துவிட்டது. தற்போது அக்கட்சிக்கு எதிராக நீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டுள்ளது. குறிப்பாக நடிகர் விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, பிரச்சனை என்றதும் ஓடி ஒளிந்து கொண்டார். அவரது கட்சி தொண்டர்களே அவர் சொல்லை கேட்பதில்லை என்று பலதரப்பட்ட கேள்விகளை எழுப்பிய சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார், நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரத்தை அத்தனை எளிதில் விட்டுவிட முடியாது, இதன் பின்னணியில் என்ன நடந்தது என்பதை ஆராய்ந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐஜி அஸ்ரத்க்கு உத்தரவிட்டுள்ளார். இதன் காரணமாக புதிய புலனாய்வு படை உருவாக்கப்பட்டு தற்போது அடுத்த கட்ட விசாரணையில் இறங்கப் போகிறார்கள். இதுவரை தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களை கைது செய்ய திமுக தயங்கி நின்ற நிலையில் தற்போது நீதிமன்றமே உத்தரவு போட்டிருப்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு புதிய சிக்கலை கொடுத்திருக்கிறது. இதன் காரணமாக அதிமுக திமுகவுக்கு இணையாக விஜய் தலைமையில் தனி கூட்டணி என்பது தற்போது இல்லாமல் போய்விட்டது. இனிமேல் விஜய் கட்சியை நம்பி கூட்டணி வைக்க எந்த கட்சிகளும் செல்ல மாட்டார்கள். அதனால் தற்போது கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கு நம்பிக்கை போய்விட்டது. இந்த நிலையில்தான் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி போன்ற சட்டமன்ற தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்தபோது அங்கே அதிமுக பாஜக கட்சியினர் தங்களது கொடிகளை ஏந்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென்று தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் தங்களது கட்சி கொடியுடன் தோன்றியுள்ளார்கள். இது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தனை நாளும் விஜய் தனி கூட்டணி அமைத்துதான் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது நிலைமை தலைகீழாகிவிட்டது. விஜய் கட்சியில் தனி கூட்டணி அமைப்பது சாத்தியமில்லை என்பதை புரிந்து கொண்ட அவரது கட்சியின் தொண்டர்களே தற்போது அதிமுகவுடன் விஜய் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை வெளிப்படையாக தெரிவிக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் தங்கள் கட்சி கொடியுடன் பங்கேற்றுள்ளார்கள். இப்படி பெருவாரியான தொண்டர்கள் மத்தியிலிருந்து கருத்து வெளியாக தொடங்கிவிட்டதால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தனித்து கூட்டணி என்பதை விட்டுவிட்டு அதிமுக பாஜக கட்சியுடன் இணைந்து விஜய் கட்சியின் தேர்தல் சந்திக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து விஜய் தரப்பு எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றாலும் கட்சி தொண்டர்களின் முடிவு இதுவாக இருப்பதால் இந்த கூட்டணிக்கு அவர் வந்தே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளார். குறிப்பாக நடிகர் விஜயை பாஜக பின்னால் இருந்து இயக்குகிறது. அதனால்தான் கரூர் விவகாரத்தில் பாஜகவின் எட்டு எம்பிகளை அனுப்பி உண்மை கண்டறியும் விசாரணையில் அவர்கள் ஈடுபட்டார்கள் என்று பலர் விமர்சனம் செய்து வந்த நிலையில் இப்போது விஜய் கட்சியின் தொண்டர்களோ அதிமுக பிரச்சாரத்தில் தாங்கள் பங்கேற்று அந்த கட்சியுடன் பயணிக்க தயாராக இருப்பது போன்று அறிவித்து விட்டார்கள். இப்படி நூற்றுக்கணக்கான விஜய் கட்சி தொண்டர்கள் அதிமுக பிரச்சாரத்தில் பங்கேற்றுள்ள நிலையில் அடுத்தடுத்து எடப்பாடி பழனிசாமி நடத்தும் சுற்றுப்பயணத்திலும் மேலும் பல விஜய் கட்சி தொண்டர்கள் தங்களும் பங்கேற்க போவதாக தெரிவித்து வருகிறார்களாம். இப்படி யாருமே எதிர்பார்க்காத வகையில் விஜய் கட்சி தொண்டர்களின் கவனம் அதிமுக பக்கம் திரும்பியிருப்பது திமுகவுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. எந்த கூட்டணியில் விஜய் கட்சி செல்லக்கூடாது என்று மு க ஸ்டாலின் நினைத்தாரோ அதுவே இப்போது நடக்கப் போகிறது. இப்படி விஜய் கட்சியின் தொண்டர்கள் அதிமுக பிரச்சாரத்திற்கு வந்தது விஜயின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வாக கூட இது இருக்கலாம். அதன் காரணமாகவே கட்சி கொடியுடன் அவரது தொண்டர்கள் இதில் பங்கேற்றுள்ளார்கள் என்று அரசியல் விமர்சனங்கள் பலரும் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் திமுக ஸ்லீப்பர் செல்கள், திரைமறைவில் பயங்கர சதி, நடிகை கஸ்தூரி வெளியிட்ட அதிர்ச்சி செய்தி. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்குள் திமுக ஸ்லீப்பர் செல்கள் இருப்பதாக நடிகை கஸ்தூரி ஒரு அதிர்ச்சி செய்தி தகவல் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், நடிகர் விஜய் சம்பவம் நடந்த கரூருக்கு ஏன் வரவில்லை என்று பலரும் கேட்கிறார்கள். அவர் எந்த வகையில் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கிறார் என்பது யாருக்கு தெரியும்? கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நான் கைது செய்யப்பட்ட போது கூட ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் அப்போது காவல்துறையினர், நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் புதிய பிரச்சனை நடக்கும், அதனால் இதை தவிர்த்து விடுங்கள், எங்களது சொல்லை மீறி நீங்கள் நடத்தினால் உங்களுக்கு தான் பிரச்சனை என்று கூறினார்கள். அதன் பிறகு அந்த நிகழ்ச்சி நடைபெற இருந்த இடத்தின் உரிமையாளர் எனக்கு கால் பண்ணி தயவு செய்து நிகழ்ச்சியை ரத்து செய்து விடுங்கள் என்று என்னிடம் கெஞ்சினார். அந்த அளவுக்கு அவரை காவல்துறையினர் மிரட்டியுள்ளார்கள். இது எல்லாமே திமுகவின் சதி வேலையாகும் என்று கூறியுள்ள கஸ்தூரி, கரூரில் விஜய் பேசிய போது செருப்பு வீசியது யார், அது குறித்த காணொலி ஒன்றை தற்போது வெளியிட்டுள்ளார்கள். இதை வைத்து பார்க்கும்போது அந்த கூட்டத்துக்குள் குண்டர்கள் நுழைந்திருப்பது நன்றாக தெரிகிறது. அது மட்டுமின்றி விஜய் கட்சிக்குள் திமுக போன்ற கட்சிகளை சேர்ந்த பல ஸ்லீப்பர் செல்கள் ஊடுருவி இருக்கிறார்கள். அவர்கள்தான் அந்த கட்சிக்குள் மறைந்திருந்து இது போன்ற சலசலப்புகளை ஏற்படுத்துகிறார்கள். விஜயின் கரூர் பிரச்சாரத்திற்கு பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் இருபத்தைந்தாயிரம் பேர் வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் விஜயின் பலம் என்ன என்பது திமுகவுக்கு ரொம்ப நன்றாக தெரியும். அதனால்தான் அவருக்கு எதிரான விஷயத்தை கையில் எடுத்துள்ளார்கள். அவரை எப்படியாவது முடக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறார்கள்.
இப்படித்தான் நடிகர் rajinikanth உக்கு மூளை சலவை செய்து கட்சியை ஆரம்பிக்க விடாமல் செய்து விட்டார்கள். kamalhasan ஐ சரசமாடி பின்வாங்க வைத்தார்கள். vijayakanth ஐ குடிகாரன் என்று சொன்னார்கள். vaiko வை அவர் எங்கு சென்றாலும் அந்த கூட்டணி விளங்காது என்று கூறினார்கள். ஆனால் இப்போது அதே vaiko வை திமுக கூட்டணியில் வைத்திருக்கிறார்கள். இப்படி தங்களுக்கு எதிரானவர்கள் மீது பல விதமான தாக்குதல்களை திமுக நடத்தும். ஆனால் விஜய் இதற்கெல்லாம் செவிசாய்க்காமல் திமுகவுக்கு எதிரான அரசியல் என்பதில் உறுதியாக இருந்தார். அதனால்தான் கரூரில் திட்டமிட்டு திமுக வேலை செய்துவிட்டது என்று கூறியிருக்கும் நடிகை கஸ்தூரி, விஜய் கட்சியில் ஆயிரக்கணக்கான திமுகவின் ஸ்லீப்பர் செல்கள் உள்ளார்கள். அதனால் அவர் அத்தனை எளிதில் இதுபோன்ற பிரச்சனைகளை வந்து தப்பித்துவிட முடியாது. மேலும் தன்னுடைய பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஒரு பேர் அநியாயமாக உயிரிழந்து விட்டார்கள் என்றதும் விஜய் அந்த இடத்தை விட்டு நகர்ந்திருக்க கூடாது. மக்களுக்கான ஒரு தலைவன் தன்னுடைய உயிரே போனாலும் அந்த இடத்தை விட்டு வெளியேறாமல் இருக்க வேண்டும். அப்போதான் அவர் ஒரு நல்ல தலைவனாக அங்கீகரிக்கப்படுவார். ஆனால் விஜயோ இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதும் கரூரிலிருந்து சென்னை திரும்பிவிட்டார். இதுதான் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் இனிமேல் விஜய் எப்படி தலைவனாக தன்னை தக்க வைத்துக் கொள்ளப் போகிறார் என்பது மிகப்பெரிய கேள்விதான் என்று நடிகை கஸ்தூரி கூறியுள்ளார்.
விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்த பாஜகவின் h.raja. Karur சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜய் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறார். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடத்த உத்தரவிட்டிருக்கிறது. இதையடுத்து ஐஜி தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளார்கள். இப்படியான நிலையில் பாஜகவின் h.raja விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், விஜயின் மீது எனக்கு பல கருத்து வேறுபாடுகள் உள்ளன. என்றாலும் கரூர் விவகாரத்தில் அவர் நான்கு மணி நேரம் தாமதமாக வந்ததை ஒரு குற்றம் என்று சொல்ல முடியாது. எம்ஜிஆரே தன்னுடைய பிரச்சார கூட்டத்துக்கு முப்பத்தாறு மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறார். அவர் வந்த வழியில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் இந்த தாமதம் ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறியுள்ள h.raja, Vijay கட்சியின் பிரச்சாரத்துக்கு குறுகலான இடத்தை கொடுத்த கரூர் எஸ்பியை முதலில் பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். கரூர் காவல் நிலையத்தில் அனைவருமே கரை வேட்டி கட்டாத திமுக உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த கூட்ட நெரிசலின் பின்னணியில் என்ன நடந்தது என்பதை புலனாய்வு செய்யாமல் விஜய்க்கு எதிராக கருத்து சொல்வதில் மட்டுமே அவர்கள் கவனம் செலுத்தி வருகிறார்கள் என்று கூறியிருக்கும் h.raja, விஜயை கைது செய்ய வேண்டும் என்று தொல் thirumavalavan ஆவேசமாக குரல் கொடுக்கிறார். இவர் மட்டும் என்ன, வேங்கைவயல் சம்பவத்துக்கு பிறகு அந்த ஏரியாவுக்கு சென்றாரா? அந்த மக்களிடம் பிரச்சனைகளை கேட்டறிந்தாரா? திமுகவுக்கு சொம்படிப்பதை தவிர இந்த thirumavalavan ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார் என்றும் ஆவேசமாக கேள்வி எழுப்பியிருக்கிறார் h.raja.